என்னை நெருக்குகிற மனுஷர்களை குறித்த பயம் என்னை சூழ்கிறதே என்று நினைக்கிறீர்களா? இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது நீதிமொழிகள் 29:25. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். சாமுவேல் செலுத்த வேண்டிய பலியை சவுல் ஜனங்கள் சிதறி போகிறார்களே என்று எண்ணி துணிந்து செலுத்தினார். அன்று அவர் ராஜ்யபாரம் கிழிந்து போயிற்று. ஆனால் தாவீது சவுலும் பகைஞர்களும் துரத்திய போதிலும் கர்த்தரையே நம்பியிருந்தார். அவர் யுத்தங்களை கர்த்தர் செய்து அவரை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தார். ஆமாங்க, மனுஷர்கள் நெருக்கத்துக்கு பயந்து ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுவோமானா கர்த்தருடைய கரம் அந்த இடத்துல உதவிக்கு வராதுங்க. கர்த்தரையே நம்பி நாம் காத்திருக்கும் போது நமக்காக கர்த்தர் கிரியை செய்து நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பாருங்க. ஜெபிக்கலாமாங்க? தேவரீர் மனுஷருக்கு பயப்படாமல் உமக்கு பயந்து உத்தமமான வழியில் நடந்து உம் உயர் அடைக்கலத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.